நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு இருக்கும். என்னுடைய 600க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிரன் தரக்கூடிய மாளவியா யோகம், சுக்கிர பகவானால் தரப்படக்கூடிய இந்த மாளவியா யோகம் எந்தெந்த லக்னங்களுக்கு பெருத்த நன்மைகளை வழங்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் எதை தர விதிக்கப்பட்டிருக்கின்றார், என்னென்ன காரகத்துவங்கள்லாம் சுக்கிரனிடம் இருக்கின்றன அப்படின்னா, அதாவது மனைவி காரகன், நல்ல ஒரு மனைவி ஒருவருக்கு அமைதுன்னு அதுக்கு காரணம் வந்து சுக்கிர பகவான் தாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதியாக வருகின்றார். ஏழாம் இடமாக வரக்கூடிய இடம் எது அப்படின்னா அந்த துலாம் வீடு. அதே போல் ஒருவர் சொகுசு வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, நல்ல ஒரு ரம்மியமான சூழ்நிலை இருக்கிறது, நல்ல பெரிய அளவில் ஒரு புகழ்பெற்ற நிலையில் இருக்கிறது, நிறைய செலவாளியாக இருக்கின்றது, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் சுக்கிரன் தாங்க. சொகுசு, ஆடம்பரம், நல்ல தாம்பத்திய அமைப்பு, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் காரகத்துவம் வகிக்கிற கிரகம் எது அப்படின்னா சுக்கிர பகவான். ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நிச்சயமாக நன்றாக இருக்கணும். ஒரு ஒளி பொருந்திய கிரகம்னு சொல்லும்போது 4 கிரகங்களை சொல்லுவோம். ஒன்று சூரியன், சந்திரன், சுக்கிரன், குரு. இந்த 4 கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் வலிமையாக இருந்தாலே அந்த ஜாதகம் எந்த ரூபத்திலையும் எந்த நிலையிலையும் ஏதோ ஒரு உச்சநிலையை அடைந்தே தீரும் என்று சொல்லலாம். ஏன்னா ஒளி கிரகங்கள். அப்போ அந்த அமைப்பில் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருக்க வேண்டும். இந்த சுக்கிரன் எந்தெந்த லக்னங்களுக்கு இந்த மாளவியா யோகத்தை பெரிய நன்மைகளாக வழங்குகின்றார்? மாளவியா யோகம் அப்படின்னா சுக்கிரன் கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெறுதல், கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெறுதல். லக்ன கேந்திரம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இது போன்ற இடங்களில் சுக்கிர பகவான் ஆட்சி உச்சம் பெற்று அதன் வாயிலாக ஏற்படக்கூடிய யோகம் தான் இந்த மாளவியா யோகம். மற்ற கிரகங்கள்லாம் நம்ம சொல்லும்போது, அதாவது குஜாதி ஐவர்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிர பகவான் வராரு. ஆனால் மற்ற கிரகங்கள் சொல்லும்போது சனி, செவ்வாய், புதன், குரு இது போன்ற கிரகங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சரலக்னம் சிரலக்னம் இது போன்ற லக்னம் கொடுத்தா உபயலக்னம் தர்றதில்லை. அப்போ ஒவ்வொரு இந்த மற்ற 4 கிரகங்களும் ஏதோ ஒரு லக்னங்களுக்கு இந்த யோகத்தை தருவது இல்லை, அவரவர் தரக்கூடிய யோகத்தை தருவதில்லை. ஆனால் சுக்கிரன் மட்டும் இந்த மாளவியா யோகத்தை 12 லக்னங்களுக்கும் கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெற்று தருகின்றார். எதனால சுக்கிரன் மட்டும் எல்லாருக்கும் பாகுபாடு இல்லாமல் 12 லக்னங்களுக்கு வருகின்றார்? அதுலேயும் மிக முக்கியமாக இந்த நம்ம சொல்லக்கூடிய லக்னங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகப்படியாக இந்த மாளவியா யோகத்தை வழங்குகின்றார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது எந்த லக்னங்களுக்கு அதிகப்படியான அளவில் மாளவியா யோகத்தை தருகின்றார்? அதாவதுங்க, பொதுவாகவே இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு லக்னமாக நம்ம பார்ப்போம். கேந்திரத்தில் அவர் ஆட்சி உச்சம் பெறுதல். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல மேஷ லக்னம். மேஷ லக்னத்திற்கு நேர் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் வீட்டில் அவர் ஆட்சி பெறுகின்றார். அப்போ சுக்கிரன் இந்த மாளவிய யோகத்தை மேஷ லக்னக்காரர்கள் வழங்குகின்றார். இதில் நீங்கள் ஒரு பாயிண்ட் எடுப்பீங்க, சார் 7ஆம் இடத்துல சுக்கிரன் இப்போ களத்திர ஸ்தானத்திலே அமர்கின்றார். காரக பாவக நாஸ்திங்கிற அடிப்படையில் அது வந்து மனைவி ரீதியான விஷயங்களில் ஏதாவது பாதிப்புகளை ஏற்படுத்துமா என்று கேட்கலாம். எல்லோருக்கும் காரக பாவக நாஸ்தி விளைவது இல்லை. அதாவது இதை வந்து நீங்கள் எந்த அமைப்பில் ஏற்படணும் அப்படின்னா, காரக பாவக நாஸ்தி என்பது எந்த அமைப்பில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா பாவத்துவமான நிலையில் மட்டும்தான் அது கெடுதல் செய்யும். சுபத்துவமான நிலையிலேயோ அல்லது இயல்பான நிலையிலையோ அது கெடுதல் செய்வது இல்லை. அந்த பாயிண்டை நீங்கள் வந்துடணும். அந்த அடிப்படையில் மேஷ லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்து மேஷ லக்னக்காரர்களுக்கு இந்த மாளவியா யோகத்தை தருகின்றார் என்று சொல்லலாம். அடுத்தது நீங்கள் ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு லக்னத்திலேயே சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்து இந்த அற்புதமான இந்த மாளவியா யோகத்தை தருகின்றார். சுக்கிரன் நன்றாக இருக்கும்போது நல்ல சொகுசு வாழ்க்கை, நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை எல்லாமே கிடைக்குங்க. ஏன்னா அவருடைய எண்ணமே என்ன அப்படின்னா சொகுசாக வாழ வேண்டியது, அந்த அமைப்பு தான். அதற்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு 10ஆம் இடம் என்கின்ற கேந்திரத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று அமர்ந்து இந்த மாளவியா யோகத்தை தருகின்றார். 10ஆம் இடத்துல அவர் உச்சம் பெறுவது என்பது ஒரு அற்புதமான அமைப்பு. மிகப்பெரிய ஒரு திரைப்படத்துறையில் நல்ல ஒரு செல்வாக்கை பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் என்று சொல்லலாங்க. அப்போ அந்த மிதுன லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு நல்ல ஒரு அற்புதமான மிகச்சிறந்த யோகமான அமைப்பு. இதில் தசை மட்டும் வந்ததுன்னா பெரிய வளர்ச்சி. அதுக்கடுத்து பார்க்கும்போது கடக லக்னம். கடக லக்னத்திற்கு சுக்கிரன் 4ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று அமர்வார். சார் கேந்திராதிபதி தோஷம் வராதா? 4ஆம் இடத்துல கேந்திராதிபதி தோஷம் தானே. இதே அமைப்பு தான். கேந்திராதிபதி தோஷம் சிறிதளவு சேதப்பட்டிருக்க வேண்டும். சுக்கிரன் கேதுவோடு இணைந்தால் கேந்திராதிபதி தோஷம் கிடையாது. சுக்கிரன் ராகுவோடு டிகிரி அடிப்படையில் விலகி இணைவது, சுக்கிரனோடு சனி இணைவது, அதிலே மிக நெருக்கமாக இணையாமல் டிகிரி அடிப்படையில் விலகி இணைவது, அல்லது சுக்கிரனை சனி பார்ப்பது மிக நெருக்கமாக பார்க்காமல் டிகிரி அடிப்படையில் விலகி பார்ப்பது, இது போன்ற விஷயங்களால் சுக்கிரனோடு செவ்வாய் இணைவது, இது போன்ற அமைப்பில் அதாவது கேந்திராதிபதி தோஷம் செயல்படாது. கடக லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்து இந்த கேந்திராதிபதி தோஷத்தை, அதாவது 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்து கேந்திராதிபதி தோஷத்தை ஏற்படுத்த மாட்டார். அதில் என்ன அமைப்புனா, இந்த மாதிரி சிறிதளவு பாவகரத்துடைய சேர்க்கை இருக்கும்போது கண்டிப்பாக அதில் பெரிய அமைப்பானது இருக்காது. மாறாக கடக லக்னத்திற்கு அற்புதமான மாளவிய யோகத்தை தருகின்றார் என்று சொல்லலாங்க. அதற்கு அடுத்தது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு 10ஆம் இடம் என்கின்ற கேந்திரத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்து இந்த மாளவிய யோகத்தை தருகின்றார். சிம்ம லக்னத்திற்கு 10ல் ஆட்சி ஆவார். கன்னி லக்னத்திற்கு நேர் 7ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமடைவார். கன்னி லக்னத்துக்கு சுக்கிரன் 7ஆம் இடத்துல உச்சம் அடைவது என்பது நல்ல அமைப்பு தான். ஏன்னா 7ஆம் இடம் என்கின்ற களத்திர ஸ்தானத்தில் உச்சம் பெறார். இந்த இடத்துல கூட நீங்கள் காரக பாவ நாஸ்தி எடுக்க முடியாது. காரக பாவ நாஸ்திங்கிறது வந்து ஆட்சி உச்சம் 7ஆம் இடத்துல என்ற அமைப்பு மட்டும் எடுக்க முடியாது. பாவத்துவமாக இருக்கின்றாரா என்ற பாயிண்ட்லையும் நீங்கள் எடுக்கணும். துலாம் லக்னத்திற்கு லக்னத்திலே சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்து இந்த மாளவிய யோகத்தை தருகின்றார் என்று சொல்லலாம். விருச்சிக லக்னத்திற்கு நேர் 7ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்கின்றார். அந்த அமைப்பில் இந்த மாளவிய யோகத்தை விருச்சிக லக்னக்காரர்களுக்கும் தருகின்றார். தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடம் 4ஆவது கேந்திரத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்கின்றார். வீடு, வண்டி, வாகனம் இது போன்ற அத்தனை விஷயங்களையும் அவர் தனுசு லக்னக்காரர்களுக்கு தருவார். அதே நேரத்தில் 6ஆம் அதிபதியாகி 4ஆம் வீட்டில் உச்சம் பெறுவதனால் கடன் ரீதியான விஷயங்களை ஆட்படுத்தியே அதை தருவார். கடன் இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. கடன் வாங்கி வீடு கட்டினேன், கடன் வாங்கி வண்டி வாகனம் வாங்கினேன், கடன் வாங்கி தாயாருக்கு இந்த விஷயத்தை செஞ்சு கொடுத்தேன், நல்ல நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுத்தேன். இப்படி கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்துவார். எதனால? 6ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து 6 கூட உச்சம் பெற்றுட்டாரு, அப்போ கடன் ரொம்ப எல்லை மீறி போகுமா என்று எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. லக்னாதிபதியுடைய பலத்தை பொறுத்தே கடன் கூடுதல் குறைவானது ஏற்படும். லக்னாதிபதி பலமிழந்த ஜாதகம் கடனை சமாளிக்க முடியாத ஜாதகம், லக்னாதிபதி பலம் பெற்ற ஜாதகம் கடனை சமாளிக்கக்கூடிய ஜாதகம் என்று சொல்லலாங்க. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்திற்கு சுக்கிரன் 10ஆம் இடத்திலே தசம கேந்திரத்திலே அவர் ஆட்சி பெற்று அமர்ந்து இந்த மாளவிய யோகத்தை தருகின்றார் என்று சொல்லலாம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கும்பலக்னம். கும்பலக்னத்திற்கு 4ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று அமர்ந்து சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்து இந்த மாளவிய யோகத்தை கும்பலக்னக்காரர்களுக்கு வழங்குகின்றார் என்று சொல்லலாம். அதே போல மீன லக்னம். மீன லக்னத்திற்கு லக்னத்திலேயே சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்து இந்த மாளவிய யோகத்தை தருகின்றார். 12 லக்னங்களுக்கும் பாகுபாடின்றி மாளவியா யோகத்தை சுக்கிர பகவான் தருகின்றார் என்றாலும் கூட எந்த லக்னத்திற்கு மிகச்சிறந்த யோகத்தை அவர் தருகின்றார்? தன்னுடைய சுக்கிரன் அணி லக்னங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை தருகின்றார் என்று சொல்லலாம். அது எந்தெந்த லக்னங்கள் சொல்லக்கூடிய ரிஷபம், மிதுனம், துலாம், கன்னி, மகர, கும்பம் இது போன்ற லக்னங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய திசையானது மற்ற லக்னத்தை விட சற்று அதிகப்படியான உயர்வை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். சுக்கிரன் எந்த நிலையிலையும் பாவத்துவம் அடையக்கூடாது. பாவத்துவம் என்று சொன்னால் சுக்கிரன் சனியோடு மிக நெருக்கமாக இணைவது, ராகுவோடு மிக நெருக்கமாக இணைவது, இது போன்ற அமைப்பில் சுக்கிரன் தன்னுடைய பலத்தை இழப்பார். சுக்கிரன் செவ்வாயோடு இணைந்தால் கண்டிப்பாக தோஷம் கிடையாது. சுக்கிரன் செவ்வாயோடு இணைவது பிருகு மங்கள யோகம் என்கின்ற அடிப்படையில் செவ்வாயின் காரகத்துவங்கள் அங்கே மேலோங்கி செவ்வாயின் துறைகளில் அற்புதமாக நல்ல ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்படுத்த ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.